Ayyanar Thunai சீரியலில் எமோஷ்னலான சூப்பரான மூமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாலும் கூட இன்றைய ப்ரோமோ கொஞ்சம் லைட்டாக நமக்கு டிசப்பாயிண்டிங்காக தான் இருந்துச்சு. எந்த ஒரு விஷயமும் பெருசாக நடக்காமல் ஏற்கனவே பல்லவனை வீட்டுக்கு கூட்டு வந்தாச்சு, அந்த பல்லவனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க இப்போ நிலா. அதுவும் புதுசாக எதுவும் கிடையாது, எல்லாரும் சொன்ன அதே விஷயந்தான். இந்த மாதிரி அண்ணனுங்க உன்னை வந்து வேறு ஆளாக பார்க்கல, வேறு அம்மாவுக்கு நீ பிறந்திருந்தாலும் உன் மேலே பாசமாக தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரே விஷயத்த சொல்கிறத மட்டும் தான் ப்ரோமோவில் காமிச்சாங்க. இன்றைக்கி ப்ரோமோக்களில் வந்த எல்லா ப்ரோமோவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக லைட்டாக என்னடா அது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோவாக இல்லை. ஸோ அந்த சமயத்தில் இப்போ கதையில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும் அப்படின்னா வந்து இந்த கதையில் முக்கியமாக இருக்கக்கூடியது சேரன் அண்ட் கார்த்திகாவுடைய திருமண ட்ராக் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்துச்சு. என்னென்னா பீச் கிட்டக்க வந்து மனோகர் தாஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க கூட வந்து நிலா சோழன் இவங்கெல்லாம் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஸோ அது வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து சும்மா சீரியலில் நடிக்கிறவங்கலாம் வெள்ளை கிளம்பி போனாங்களா, இல்லை அங்கே ஏதாச்சும் ஒரு ட்ராக் முக்கியமான ட்ராக்காக நடக்க போகுதா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஒரு வேளை வந்து அவர் திருப்பி சென்னைக்கு வர, திருவண்ணாமலையில் பீச் கிடையாது, ஸோ இங்கே சென்னைக்கு வர இங்கே வச்சு ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடக்க போதாங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கார்த்திகாவுக்கு கல்யாணம் நெருங்க நெருங்க கார்த்திகாவுக்கு எப்படியாச்சும் நம்ம சேரன் கூட வாழ்ந்தே தீரணுங்கிற எண்ணம் வந்து ஏற்கனவே ஒரு தடவை ஓடி வர ட்ரை பண்ணவங்க அவங்க அம்மாவோட எமோஷனல் பிளாக்மெயிலோட அமைதியாக இருந்தாங்க. இப்போ ஆனால் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய மாமாவை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டை விட்டு அவங்க கிளம்பி வர்றது. ஏன்பா வீட்டை விட்டு கிளம்பி வந்து அதுவும் கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணதுக்கப்புறங்கிற மாதிரி சேரன் கோவப்பட்டாலும் தயவு செஞ்சு வாங்க அப்படின்னு கூட்டு போய் இவங்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணி வைக்க ட்ரை பண்ணுறது, திருப்பி அதனால போலீஸை கூப்பிட்றேன் அது இதுன்னு பிரச்சனைகள் வர்றது அப்படின்னு இப்போ பல விஷயங்கள் நடந்து கடைசியாக கார்த்திகா அண்ட் சேரனுடைய கல்யாணம் நடந்தால் கரெக்டாக இருக்கும். அதுதான் நம்ம எதிர்பார்க்குற விஷயமும் கூட. ஏன்னா அவங்க நல்ல ஜோடியாக தான் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களும் வந்து ஒரு இந்த வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கும் வந்து த ஒரு தயங்காத ஒரு ஆள் மாதிரி தான் அவங்களுடைய கதாபாத்திரமும். அதுக்கு பிறகு வானதி பாண்டியன் ஒவ்வொரு விஷயமா கொண்டு வரலாம். இதுக்கு நடுவில் நம்ம ரொம்ப எதிர்பார்க்குற விஷயம் இந்த ஃப்ளாஷ்பேக். நிஜமாக நடேசனுடைய மனைவிக்கு என்ன தான் ஆச்சு? இவர் கொன்னுட்டாரு கொன்னுட்டாருங்கிறாங்க, எல்லாரும் அதை பற்றியே பேசுகிறாங்க, என்ன நடந்துச்சு, ரெண்டாவதாக கூட்டம் வந்தவங்க யார், அவங்கள எப்படி ஒரு கூட்டம் வந்தார் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கும்ல. அந்த எல்லா கேள்விகளுக்கும் வந்து பதில் கிடைச்சா நல்லாயிருக்கும்னு தோணுது. எது எப்படியோ இந்த சீரியல் இப்போ நல்லா போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நல்லா போகிறதுக்கு நிறைய விஷயங்களும் இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து ஒருவேளை அவங்க மனோகர் தாஸ்லாம் வரதுக்கான காரணம் அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை இவங்க வாங்குறதுக்கு செய்கிற ஏற்பாடுகள் தெரிஞ்சு நேராக இங்கே யூனிவர்சிட்டிக்கும் வரப்போகிறாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அடுத்த Ayyanar Thunai சீரியலுங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.